நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். எனக்கு படிப்புக்கு எனக்கு சம்மதம் கிடையாது, ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸு தான். எதிர்பார்த்தம் வந்து ரயில்வேல வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் போனேன். ரெண்டாயிரத்தி எட்டில் நான் ரயில்வே அப்பாயின்மெண்ட்டு. திரும்ப டூ தௌசண்ட் லெவனில் வந்து இந்த SI போட்டாங்க. அப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுருந்தேன். என் கம்பெனி அப்போ அசாமில் இருந்துச்சு. அப்போ நாற்பது நாள் தான் லீவ் போட்டு வந்தேன். அந்த ஒரே ஒரு புக்கை போட்டு தான் படித்து அந்த நாற்பது நாளில் வந்து எப்படியோ டெஸ்ட்டு பாஸ் ஆகிட்டேன். டெஸ்ட்டு பாஸ் ஆகிட்டு திரும்ப பிசிக்கல் முடிச்சு இன்டர்வியூ போகும்போது எனக்கு இன்டர்வியூவில் எனக்கு வந்து ஒன்றரை மார்க் போட்டனால எனக்கு வந்து கிடைக்கல. திரும்ப நான் அப்படியே நான் விடலை, திரும்ப அங்கேருந்து படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு போட்டவரை திரும்ப படித்தேன். திரும்ப வந்து நான் படித்து வந்து திரும்ப நான் நான் வந்து வேலைக்கு வந்துட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு போட்டில் தோல்வி அடைந்து அப்படியே நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அப்படி கண்டினியூவாக படிச்சு வந்து அடுத்த ஒரு வாய்ப்பு வரும்போது அதில் படித்து நீங்கள் வந்து நல்லா நீங்கள் வந்து வேலைக்கு வந்துடலாம். கான்ஃபிடண்ட்டாக படிங்க, நல்லவங்க கூட சேருங்க, நல்லா படிக்க கூட சேருங்க. ஒரு மூணு புக்கு இருக்கும், ஒரு மூணு புக்கு இருக்குது. ஒரு புக்கு வந்து ஒரு பெரிய புக்கு, ரெண்டாவது புக்கு வந்து TAMIL, மூணாவது ஒரு ஒரு டெக்ஸ்ட் புக்கு, சரிங்களா? அந்த பெரிய புக்கும் படிச்சுட்டு இந்த TAMIL புக்கும் படிச்சுட்டு இல்லை ஒரு டெக்ஸ்ட் புக்கு நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து இதோடைய இந்த புக்கோட ஆத்தர் வந்து பழனிக்குமார். இவர் யாருக்கும் வந்து போலீஸில் சர்வீஸாக இருந்து திரும்ப வந்து POLICE பண்ணி வேண்டாம்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஒரு இன்ஸ்டியூட் நடத்தி புக்கு போட்டுட்ருக்காரு. நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷமும் இதோட எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பார். இந்த புக்கு புக்கு ஆயிரம் ரூபானா நம்மளுக்கு வந்து நானூற்றம்பது ரூபா மேக்ஸிமம். அவர் அவ்வளோ தரனால தான் நம்மளுக்கு வந்து அதிகமான புக்கு நமக்கு கொடுக்க முடியுது. இந்த நேரத்தில் வந்து அந்த ஆத்தருடைய பழனிக்குமாருக்கு நான் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூணாவது உண்மையிலே சொல்றேன், இந்த ஹாலில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப லக்கி. எதுக்கு அப்படின்னா, இப்படி ஒரு இனிஷியேட்டிவை தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஷன் லெவலில் பண்ண இனிஷியேட்டிவ் இது வந்துட்டு full appreciation should go to S I and inspector. அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் மாவட்டத்துல நாங்க மாவட்ட லெவலில் எஸ்பி சார் பண்ணுவார். ஏற்கனவே SI எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு சொல்லி பண்ணாங்க. பட் மாவட்ட லெவல்ல பண்றது வந்து வேற. உங்க ஸ்டேஷன் லெவல்ல தன்னுடைய தனி ஆர்வத்துல தன்னுடைய நண்பர்கள்ட்ட இருந்து சரி, வேற பொது சேவை செய்யக்கூடிய வந்து நல்ல உள்ளங்கள்ல இருந்து ஃபண்டு மொபிலைஸ் பண்ணி புக்ஸ் இத்தனை பேருக்கு அரேஞ்ச் பண்ணது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு லெவலில் வந்து ஈஸியாக நிறைய ஸ்டேஷன்லையோ நிறைய இடங்கள்ல பண்ண முடியாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்க ஃபுல் ஹார்ட் ஃபெல்ட் பலத்த கரகோஷமும் அப்ரிசியேஷனும் நம்ம ஃபர்ஸ்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து முத்து விஜயா. நான் புதூர் பாண்டியாபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வந்துட்டு பேரண்ட்ஸ் கிடையாது. என்னுடைய பாட்டி தான் என்னை வளர்க்குறாங்க. ஸோ வந்துட்டு இது வந்து என்னோட தேர்ட் அட்டம்ப்ட்டு. என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் வந்துட்டு எனக்கு ஃபிசிக்கல் அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. என்னுடைய செகண்ட் அட்டம்ப்டில் வந்து ஃபிசிக்கல் பாஸ் பண்ணேன், ஆனால் ஓவரால் ரேங்கில் போயிடுச்சு. இப்போ என்னுடைய தேர்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக நான் சக்ஸஸ் பண்ணுவேன். இப்போ இன்னைக்கு வந்துட்டு எனக்கு கொடுத்த புக்ஸில் வந்துட்டு எல்லா கண்டென்ட்டுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. இந்த புக்கில் உள்ள கண்டென்ட் வந்துட்டு நான் வந்துட்டு தனித்தனியாக இப்போ தனியாக உட்காந்து படிக்கிறனால எனக்கு எப்படி படிக்கணுங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அந்த புக்ஸ் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இன்னும் நம்பிக்கை வந்திருக்கு. என்னை மோட்டிவ் பண்ணி எனக்கு இங்கே வர வச்ச என்னுடைய சார் வேல்முருகன் சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி, இந்த புக்ஸு, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மனம் வந்திருக்க இவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏஎஸ்பி மதன் சாருக்கு, அதுக்கப்புறம் inspector sir, sub inspector sir, மற்ற எல்லா காவல் ஆய்வு ஆய்வாளருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
என் பேர் ரஞ்சனா தேவி. நான் தூத்துக்குடி மூணாம் மைல்லேருந்து வரேன். எங்கள் அம்மா பேர் பொன்மணி, எங்கள் அப்பா பேர் மாரித்துரை. எங்கள் அம்மா கூலி வேலை தான் பார்க்காங்க. எங்கள் அம்மா கூலி வேலை பார்த்தா எங்களை படிக்க வச்சாங்க இது வரைக்கும். அவங்க ஒரு சார் வந்து சொன்னதுனால தான் வந்து இந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணி அவங்க வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான புக்கு மூணு புக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் படித்து வந்து நாங்கள் வந்து POLICE எக்ஸாம் எழுதணும். எங்கள் சித்தி போலீஸாக இருக்கிறதுனால தான் வந்து எங்களை இன்ஸ்பிரேஷன் பண்ணி மோட்டிவேஷனல் பண்ணி நாங்கள் வந்து POLICE எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருக்கோம். எக்ஸாம் எழுதி சர்வீஸ் பண்ணுறது தான் எங்களோட எய்ம்.
என்னோட பேர் தேவி. நான் ஓட்டப்பிடாரத்துலேருந்து வரேன். எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட்டு தான். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க. அண்ட் இது வந்து என்னோட ரெண்டாவது அட்டம்ப்ட்டு. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் வந்து எக்ஸாமும் கிளியர் பண்ணேன், ஃபிசிக்கலும் கிளியர் பண்ணேன். எனக்கு மெடிக்கலில் கிடைக்கல. இந்த அட்டம்ப்ட் கிளியர் பண்ணிடுவேன்னு நம்புகிறேன். அண்டு இந்த இனிஷியேட்டிவ் எடுத்த ஏஎஸ்பி சார் மதனுக்கும் அண்ட் SI சார் முத்துராஜ்க்கும் ரொம்ப thank you. இந்த மீட்டிங்கில் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாங்க. அண்ட் எங்கள் ஊரில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணன் தான் இப்படி புக் ஃப்ரீயாக புக்ஸ் தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்னதுனால தான் நான் வந்து இந்த புக்ஸை வாங்கியிருக்கேன்.
இந்த புக்கு எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? பார்த்தீங்களா நீங்கள் புக்கெலாம்?
ஆ புக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் கொஷின் பேங்க் இருக்குது. அண்ட் எக்ஸாம் போடுறதுக்கான கொஷின் பேப்பரும் உள்ளே புக் மாதிரி கொடுத்துருக்காங்க. It's very useful.
Sir, நான் தூத்துக்குடி இந்த புதுக்கோட்டையிலேருந்து வரேன். எங்கள் அப்பா வந்து இந்த இப்போ ஐஸ் பிளான்ட்டில் வேலை பார்க்காங்க பார்த்துக்கோங்க. கூலி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இனி வந்து எப்படின்னா இதுக்கு படிக்கணும், அப்பா இந்த வேலைக்கு போகிறதுனால இனி இதுக்கு ப படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமோட ஆசை என்ன, நான் படிக்கணும் அப்படின்னு என்னோட ஆசையுமே அதான். ஏன்னா காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்தே எனக்கு இந்த ஆசை வந்துருச்சு, இந்த இந்த POLICE ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ன வரைக்கும் இதை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த வந்து இந்த தா தாழ்ந்த ஸ்டேஷனில் முத்து சார் முத்துராஜ் சார் இருக்காங்க. அவங்க வந்து இது பண்ணி ஒரு ஒரு இரநூத்தம்பது பேர் ஒரு இரநூத்தி இருபது பேர் வந்து செலக்ட் பண்ணி இப்போ இப்போ புக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த புக்கு கொடுத்தனால என்னென்னா எல்லாருமே இதனால் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு எப்படின்னா, நான் வந்து வீட்டில் வந்து கேட்டேன், ஒரு எனக்கு இப்படி ஒரு புக்கு வாங்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்குன்னு தனியாக காசு ஒதுக்கணும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இது இதெல்லாம் வாங்க முடியாதனால என்ன பண்ணாங்கன்னா, இதில் வே நீ வேலைக்கு போ அப்படின்னா, நான் இதுக்கு இந்த புக்கு வாங்குறதுக்கு நான் ரெண்டு நாள் கொத்த வேலைக்கு போய் தான் நான் வந்து புக்கு வாங்கினேன். இன்னொரு புக்கு வச்சுருக்கேன். இவங்க ஒரு இந்த புக்கு கொடுத்தா என்னால் வேலைக்கு போகாம நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு இது வீட்டில் இருந்து இந்த புக்கு வாங்க எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த புக்கு வந்து சார் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு கொடுத்து சார் ஏஎஸ்பி சார் தான் கொடுத்துருக்காங்க. வந்து Madan sir, C Madan sir வந்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அந்த இந்த காவல்துறையை சூஸ் பண்ண காரணம் என்னென்னா, மக்களோட இணைஞ்சி ஒரு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். வந்து இந்த மாதிரி எனக்கும் கொடுக்கணும்னு ஆசை நிறைய இருக்குது. அது மாதிரி நானும் ஒரு POLICE ஆகி நிறைய பேருக்கு ஒரு கொடுக்கணும், நிறைய பேருக்கு இந்த மாதிரி நானும் புக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகள் இருக்குது.